இப்போ இது வந்து என்னன்னா ஆன்லைனில் வந்து ரெண்டு முறை இருக்குது நமக்கு மணி மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு. ஓகே, இப்போ அதில் வந்து Active Income and passive இன்கம்னு ரெண்டு முறை இருக்குது. சரியா? இப்போ ஆக்டிவ் இன்கம்னா நீங்கள் ஒரு வேலை வந்து எந்த நேரம் செஞ்சுருக்கணும், உங்களுக்கு வந்து இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு சொல்கிறது வந்து Active Income. Passive இன்கம்னு நீங்கள் ஒருத்தர் தான் அந்த வேலையை செய்ய போகிறீங்க, உங்களுக்கு லைஃப் டைம் அதில் ஏர்னிங் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இந்த மாதிரி ரெண்டு முறை இருக்குது. ஆனால் இந்த ஆக்டிவ் இன்கம் தான் நிறையா பேத்துக்கு தெரியும் தெரியும் ஆனால் இந்த பேசிவ் இன்கம் வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து இன்னும் வந்து சரியாக தெரியாது. ஓகே, இதாவது நீங்கள் செய்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் போடுவீங்க, ஒரு டைம் தான் போடுவீங்க, எந்த டைம் உங்களோட லைஃப் லாங்க்கு வந்து அது ஏர்னிங் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகே, அதை வந்து ஒரு நீங்கள் ஒரு இடத்துல எடுத்து போகிற ஒரு பிக்சராக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் செஞ்சுட்டு போகிற ஆர்ட் ஒர்க்காக இருக்கலாம், ஏதாவது ஏதாவது வேணாலும் இருக்கலாம். ஓகே, அதாவது வந்து நீங்கள் அட் அ டைம் ஒருத்தரம் தான் நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்க, அது வந்து உங்களுக்கு லைஃப் லாங்கில் வந்து ஏர்னிங் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேயா? இப்போ வந்து இந்த Active Income, இந்த ஆக்டிவ் இன்கம்ல வந்து நம்ம இந்த பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைவர், இப்போ இந்த ஃபைவர்ன்ற சைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா ஒரு ஐடியா ஒன்று எடுக்கிறதுக்கு வந்து நான் வந்து இப்போ இது என் செலர் அக்கௌண்ட்டில் இருக்குது. இதை வந்து நான் வந்து ஒரு இதில் போயிட்டு நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா சுவிட்ச் பை. ஓகே, இப்போ இதில் பாருங்கள் உங்களுக்கு இப்போ இதில் போயிட்டு லோகோ, இப்போ லோகோன்றது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ ஃப்ரீலான்சர்ஸ் இருக்காங்க லோகோ க்ரியேட் பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், லோகோலாம் வந்து இருநூற்றி எழுபது டாலருக்கு லோகோ க்ரியேட் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு பாருங்கள், லோகோட பர்சன்லாம் இவ்வளோ. இப்போ ஒரு லோகோ நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு க்ரியேட் பண்ணாவே கிட்டத்தட்ட உங்களுக்கு போதுமானது. இப்போ ஸ்ரீலங்காவில் கிட்டத்தட்ட பாருங்கள் நூற்றி தொண்ணூத்தஞ்சு டாலர்ஸ் ஒரு டாலர் ஒரு ஆர்டருக்கு வைக்கிறாரு ஒரு ப்ரைஸ் வந்து இப்போ எழுபத்தஞ்சு டாலர் கிட்டத்தட்ட. ஒரு இதில் ஒரு மூணு நாலு லோகோ ஒரு மாதத்துக்கு செஞ்சுக்கிட்டாவே நீங்கள் ஒரு அறுநூ ஐநூறு டாலர்கிட்ட நீங்கள் உழைச்சிருவீங்க இதில். ஓகே, இப்போ இருநூற்றி எழுபது டாலர், நூற்றி முப்பது டாலர் பாருங்கள். டாலர் ப்ரைஸஸ் வந்து மட்டும் ஒரு லோகோஸ்க்கு வந்து லோகோஸ்க்கான ப்ரைஸஸ் பாருங்கள் எவ்வளோ மாதிரி கூட கூட்டிகிட்டு போகுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் லோவாக போகுது இவங்க விட்டு. ஓகே, இப்போ இது வந்து இவங்க இவங்க விட்டு வந்து இவங்கள்ட்ட ஆனால் கஸ்டமர்ஸ் இருக்காங்க இவங்களுக்கு, அதனால தான் இவ்வளோ ப்ரைஸஸ் வந்து கூடியிருக்கு. இது ஒரு டாப் ரேட் செலர்.
ஓகே, இப்போ இந்த டாப் ரேட் செலர்னா என்னன்னா ஃபைவரால் உங்களோட ரேங்கிங் நல்லா ரேங்கிங் போகணும். அதாவது நீங்கள் ரேட்டிங்கில் வந்து நீங்கள் என்ன நீங்கள் செய்கிற ஒர்க், இந்த லோகோவை வந்து நீங்கள் டிசைன் பண்ணீங்கன்னா இந்த லோகோவை வந்து டிசைன் பண்ணுற நேரம் டிசைன் பண்ணி ஒரு ப ஒரு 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 நூறுக்கு மே மேற்பட்ட கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் செ செஞ்சு அவங்களோட சர்வீஸ்க்கு வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்து அவங்க இதில் வந்து ஸ்டார் கொடுப்பாங்க, ஸ்டார் ரேட்டிங் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஸ்டார் ரேட்டிங் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்டேஜ்லேயே இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறுக்கு மேல் மேலே நீங்கள் ஆர்டர் செஞ்சால் உங்களுக்கு வந்து ஃபைவ் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட டாப் ரேட் செலர் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து கெயின் பண்ணிக்கலாம். அந்த பேட்சை இந்த பேட்சை நீங்கள் கெயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ விலையை கூட்டினாலும் உங்களுக்கான ஒரு கஸ்டமர் பேஸ் ஒன்று இருக்கும். ஏன்னா ஏன்னா ஃபைவரை வந்து உங்களை ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னா தான் இந்த ஃபைவரில் வந்து நீங்கள் ஆர்டரில் வந்து நிலைச்சிருக்கணும். இல்லைன்னா ஆர்டரில் வந்து நிலைச்சிருக்கே இயலாது. ஓகே, அதாவது நீங்கள் இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பார்ட் டைமாக இதை எடுத்து நிறைய பேர் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது பார்ட் டைம் செய்ய இயலாது, ஏன்னா ஃபுல் டைமாக செய்ய வேண்டி வரும். அப்படின்னா தான் இதில் நிலைச்சிருக்கணும். இப்போ நான் வந்து என்னோட வேலையும் போட்டுக்கிட்டு இதையும் செய்கிற நேரம் எனக்கு ஃபுல் டைம் செய்ய இயலாது. நான் ஒரு காலத்தில் இதில் ஃபுல் டைம் ஒர்க் பண்ணேன், இப்போ ஒர்க் பண்ண இயலாது. ஓகே, ஆனால் இது சரியாக செஞ்சுட்டு போகணும், நம்ம செஞ்சுக்கிட்டே போகணும். ஆனால் எந்த வித நெகட்டிவ் ரிவ்யூஸ் இல்லாமல் நம்ம செய்யணும். நெகட்டிவ் ரிவ்யூஸ்னால் என்னன்னா, நீங்கள் இந்த ஒரு லோகோவை சரியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து அதில் வந்து உங்களுக்கு அந்த கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அவர் ஒரு டிசைனை உங்களுக்கு கொடுக்குறாரு, அந்த டிசைனை வந்து நீங்கள் சரியாக நீங்கள் முடிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுப்பாரு. அந்த லோகோவை நீங்கள் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி அவர் செஞ்சு நீங்கள் கொடுக்கலன்னா அவர் வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுப்பார். நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தா என்னன்னா உங்களுக்கு இனிமேல் வர ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு வராது. ஓகேயா? அப்போ நம்ம ஒரு வேலை செய்கிற நேரம் நம்ம வந்து அதை சரியாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி செஞ்சிங்க செஞ்சோம்னா நமக்கு அந்த கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணால் மட்டும் தான் நமக்கான வந்து அந்த வேலையை வந்து பூர்த்தி பண்ண முடியும். அப்படி பூர்த்தி பண்ணிட்டோம்னா அவர்கிட்ட எப்படியாவது இந்த ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூவை வந்து நம்ம தக்க வச்சுக்க பார்த்துக்கணும். தக்க வச்சுக்கிட்டா தான் நமக்கு இந்த ஃபைவர்ன்ற மாதிரி ஃபைவர் மட்டும் இல்லை, எந்த ஒரு ஃப்ரீலான்சர் சைட்லையும் நமக்கு வந்து நிலைச்சிருக்க முடியும். ஓகே, இப்போ நம்ம நான் என்னோட கோர்ஸில் நான் சொன்ன சொல்லி கொடுத்தது வந்து இந்த ஃபோட்டோஷாப் இல்லஸ்ட்ரேட்டர் நல்லா கற்றுக்கணும். நல்லா கற்றுக்கிட்டா தான் இந்த மாதிரி ஒரு சைட்ஸில் வந்து நம்ம போயிட்டு மணி ஏர்ன் பண்ணலாம் ஆன்லைனில். ஓகே, அதாவது இது சொல்கிறது நம்ம Active Income. அதாவது ஒரு ஆர்டர் உங்களுக்கு வந்து எந்த ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டர் வரலாம், இல்லைன்னா பத்து ஆர்டர் கூட வரலாம். அப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகே, நீங்கள் ஒர்க் பண்ணாட்டி இதில் மணி வ மணி உங்களுக்கு ஏர்ன் பண்ண முடியாது. ஆனால் ஆனால் இதில் இன்னொரு மெத்தட் இருக்குது நமக்கு மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு. அதுக்கு சொல்கிறது நம்ம இன்னொரு வழி பேசிவ்னு சொல்லி. ஓகே, இந்த பேசிவ் இன்கம்ன்ற மெத்தட் வந்து இப்போ நிறைய பேத்துக்கு தெரியாது. இது ஒன்று, இந்த மெத்தட் வந்து நிறைய பேத்துக்கு தெரியும், இந்த மெத்தட் வந்து தெரியாது. இந்த மெத்தட் என்னன்னா, நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து இந்த டிசைனை போட்டு செய்வீங்க. நீங்கள் எந்த டைம் நீங்கள் இதை வந்து உங்களோட லைஃப் லாங்க்கு நீங்கள் விற்றுட்டு போவீங்க. அதுக்கு சொல்கிறது பேசிவ் இன்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேசிவ் இன்கம் வந்து சைட்ஸ் இருக்குது. First side Shutterstock. இதை வந்து துஷ்யந்தி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓம் சார், இது எடுக்கிறேன் நாங்க. அந்த காப்பிரைட் இல்லாம இருக்கிறதுக்காக இதுல இமேஜஸ் கொஞ்சம் எடு எடுக்கிறேன் நாங்க.
ஓகே, இப்போ இந்த சைட் வந்து என்னன்னா, இது வந்து இமேஜஸ் எடுக்கிறதுக்கு இல்லை, வேர்ல்டில் ஒரு டாப் கிளாஸ் பிஸ்னஸ் தான் இதில் ரன் ஆகுது. இது நிறைய பேர்த்துக்கு இது தெரியாது. ஏன்னா இது வந்து ஒரு டாப் கிளாஸ் பிஸ்னஸ்க்கான ஒரு சைட் தான் இது. இது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இதில் மணி ஏர்ன் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக இதில் நிறைய பேர் வந்து இதில் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவு இது அந்த சைட் வந்து பழைய சைடு இது. ஓகே, இப்போ இந்த சைடில் வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இவங்க மாதம் வந்து இவங்க கிட்டத்தட்ட ஒரு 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 மூணு நாலு வருஷம் இதில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதாவது அவங்க டிசைனர்ஸ், அவங்க அவங்களோட பார்ட் டைமில் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச டிசைன்ஸில் வந்து ஆர்ட் ஒர்க் இதில் இதில் போயிட்டு அப்லோட் பண்ணி அப்லோட் பண்ணி சும்மா ஒரு ஹாபி மாதிரி தான் அப்லோட் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கு வந்து சும்மா சும்மா தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த ஒர்க் பண்ணுறதே கிடையாது. மாதம் ஒரு நூற்றி ஐம்பது டாலருக்கும் இரநூறு டாலருக்கும் இடையில அவங்களுக்கு ஜென்ரேட் ஆகிட்டு இருக்குது இன்கம் வந்து இந்த ஷட்டர் ஸ்டாக். ஓகே, அதாவது நூற்றி ஐம்பது டாலருக்கு கூடணுமே தவிர குறையாது. அது ஒரு ஃபிக்ஸ் இன்கமாக வந்து இந்த ஷட்டர் ஸ்டாக்ன்ற கம்பெனி வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஃபைவர்ன்ற கம்பெனியெல்லாம் அப்படி இல்லை, நம்ம வேலை செஞ்சால் தான் நமக்கு காசு. இது அப்படி இல்லை, நம்மளோட டிசைனை நம்ம அப்லோட் பண்ணோம்னா அந்த டிசைன்ஸ் வந்து இப்போ அந்த நீங்கள் கொடு நீங்கள் நீங்கள் செஞ்ச ஒரு டிசைன் அழகான டிசைனாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு லோகோ டிசைன்ஸ், இந்த மாதிரி ஒரு லோகோ டிசைன், ஒரு டெம்ப்ளேட் ஃபைல், சும்மா ஒரு ஜஸ்ட் டெம்ப்ளேட் ஒன்று. இந்த டெம்ப்ளேட் அழகாக இருந்துச்சுன்னா இந்த இந்த டெம்ப்ளேட்டை பார்க்குறவங்க காசு கொடுத்து வாங்குவாங்க. இப்போ வாங்கி வாங்கிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இதை நம்ம நாட்டில் வாங்க மாட்டாங்க, இந்தியாவிலையும் வாங்குற சதவீதம் குறைவு. இது ஃபாரின் கண்ட்ரீஸ்லனா ரொம்பவே ஒருத்தன் இந்த இந்த மாதிரி சைட்ஸ்லாம் போயிட்டு ஃபாரினர்ஸ்க்கு என்னன்னா ஹாபி மாதிரி இதை வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஓகே, இப்போ அந்த மாதிரி அந்த அளவில் இந்த சைட் வந்து ஃபேமஸ். ஓகே, இந்த ஒரு சைட் இல்லை, இந்த மாதிரி நிறையா சைட்ஸ் இருக்குது. Shutterstock, Adobe stock, இப்போ என்னோட்டு வந்து மெயின் குறிக்கோள் இந்த இந்த கிளாஸஸ்க்கு வந்து இந்த பேசிவ் இன்கம்ல போகிற விஷயம் வந்து இந்த அடோபி ஸ்டாக், ஷட்டர் ஸ்டாக் இதுக்கு சம்மந்தமாக டீச் பண்ணுறது தான் நம்மளோட வந்து main and goal. Okay, Adobe stock. இந்த அடோபி ஸ்டாக்ன்றது வந்து அடோபி கம்பெனியால் உருவாக்கப்பட்ட ஒரு கம் அடோபி கம்பெனியால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆன்லைன் ஏர்னிங் மெத்தட் தான் இது. இப்போ இதில் வந்து நமக்கு வந்து இதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணுறதா இருந்தால் இந்த ஃபோட்டோஸ் இந்த பாருங்க அழகாக இருக்குது, இந்த ஸ்ரீலங்கன் ஃபோட்டோ ஒன்று. இதை போயிட்டு கிளிக் பண்ணோம்னா யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா இந்த ஃபோட்டோவை பை பண்ணாருன்னா உங்களுக்கு க மணி வரும். இப்போ நான் வந்து ஒரு ப்ரூஃப் ஒன்று காட்டினேன்னா இப்போ என்னோட்டு இப்போ இது வந்து கிட்டத்தட்ட சப்மிட் அடோபி ஸ்டாக். நான் ஒரு கண்ட்ரிபியூட்டராக இதில் ஒர்க் பண்ணுறேன். ஒர்க் பண்ணுறதுனா நான் கிட்டத்தட்ட இதில் போன வருஷத்துக்கு மொதல் வருஷம் இங்கே இந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருந்தேன். க்ரியேட் பண்ணிவிட்டு நான் கிட்டத்தட்ட அதில் ஏஐ ஆர்ட்ஸ் தான் ஜென்ரேட் பண்ணேன். ஜென்ரேட் பண்ண அந்த ஒர்க் பண்ணுறதே இல்லை. நான் நான் ஒரு டூ மந்த்ஸ் ஒர்க் பண்ணேன். இப்போ ஒர்க் பண்ணுறதே குறவு. ஆனால் மந்த்லி வந்து ஒரு சின்ன சின்ன டாலர் வந்து எனக்கு வந்து ஏர்னிங் ஆகி ஏர்னிங் ஆகிக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட எனக்கு பே அவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இன்னைக்கு ஒரு ஒரு டாலர் ஒன்று கிரெடிட் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த மாதம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த this month ஆறு டவுன்லோட் போயிருக்கு, ஃபோர் பாயிண்ட் டூ. ஒரு வேலையுமே நான் பண்ணலை, சும்மா தான், ஒரு வேலையும் நான் பண்ணலை. இப்போ இந்த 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 இயருக்கே நான் ஒன்றும் பண்ணலை. இந்த இயருக்கே ஏர்ன் ஆயிருக்கு பாருங்கள், பதினாறு டாலர் ஏர்ன் ஆயிருக்கு, இருபத்தஞ்சு டவுன்லோட்ஸ் போயிருக்கு. ஓகே, இப்போ இதில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக போட்டிருந்த கலெக்ஷன் தான் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி எட்டு கலெக்ஷன்ஸ். இப்போ இந்த கலெக்ஷன் எடுத்துக்கிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து டிசைன் பண்ணி போடல, ஏஐ ஆர்ட்ஸ் ஜென்ரேட் பண்ணது. டிசைனிங் பண்ணியும் போடலாம், நம்ம ஃபோட்டோஷாப் இல்லஸ்ட்ரேட்டர் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியும் போடலாம். ஏஐ ஆர்ட்ஸில் ஜென்ரேட் பண்ண இமேஜஸ் தான் இது. இப்போ இந்த இமேஜஸை நான் ஜென்ரேட் பண்ணேன், எனக்கு மந்த்லி ஒன்று ஒரு பேசிவ் இன்கம் சும்மா இருந்தால் எனக்கு வருது. இந்த ஒரு வேலையும் நான் பண்ணுறது இல்லை. ஓகே, இதே மாதிரி எனக்கு ஷட்டர் ஸ்டாக் அக்கௌண்ட் இருக்குது. ஷட்டர் ஸ்டாக் அக்கௌண்ட் வந்து நான் வந்து இதில் வந்து போட்ட கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே குறைவு. ஷட்டர் ஸ்டாக் இல்லை செவன் டாலர் வந்து இங்கே பாருங்கள் ஆட் ஆயிருக்கு. நாற்பத்தி மூணு லைசன்ஸ் டவுன்லோட்ஸ் போயிருக்கு. இப்போ நாற்பத்தி மூணு டவுன்லோட்ஸ்னால் என்ன, இந்த அடோபி ஸ்டாக்ல பே பண்ணுற அளவில் இதில் பே பண்ண மாட்டாங்க. ஆனால் இதில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட என் போர்ட்ஃபோலியோ இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஏழு ஃபோட்டோ போர்ட்ஃபோலியோ தான் இருக்குது. சரியான குறவு என்கிட்ட இருக்க போர்ட்ஃபோலியோ. ஓகே, இதே கிட்டத்தட்ட ஒரு இந்த அதில் மாதிரி ஆயிரத்துக்கு இதில் வந்து இதில் இதில் மாதிரி ஒரு ஆயிரம் போர்ட்ஃபோலியோ மாதிரி இதுலேயும் இருந்துருந்துச்சுன்னா ஒரு நல்ல வருமானம் ஒன்று மந்த்லி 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 கெயின் பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ நான் அதில் ஒர்க் பண்ணுறதே இல்லை நான் மொத்தத்தில். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னுக்கு இருக்கு. நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் அப்லோட் பண்ண அந்த கொரோனா டைமில் அப்லோட் பண்ண கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. அந்த கலெக்ஷனில் வர்ற இன்கம் தான் இது. ஓகே, இதில் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு பத்து ஒரு இருபது இமேஜஸ் நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் போட்டு போட்டுக்கிட்டே போனீங்கன்னா ஆ குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இமேஜஸ் கிட்ட போட்டுருங்க. போட்டுக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் அப்படியே போட்டு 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 போனீங்கன்னா ஒரு மந்த்லி ஒரு ஃபிக்ஸ் இன் இன்கம் ஒன்று வந்துடும். அந்த இன்கம் சாதாரணமாக ஒரு பென்ஷன் மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் ஒரு ஒரு காலத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணாமல் இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு பென்ஷன் வந்து எப்படி உங்களுக்கு கவர்மெண்ட்டில் நீங்கள் அறுபத்தஞ்சு வயசுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு பென்ஷன் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி ஒரு பென்ஷன் மாதிரி வரும் இதுகளில் ஒரு தொகை இந்த அந்த இந்த இந்த மாதிரி கண்ட்ரிபியூட்டர்ஸில் வருது. ஓகே, நீங்கள் தான் உங்களுக்கு சொன்னேன் முதல்ல. இப்போ இந்த இமேஜஸ் எல்லாம் வைரல் ஆகுற நேரம் நமக்கு வந்து சும்மாவே இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இதுதான் சொல்கிறேன்னா passive income. இந்த ரெண்டு சைடு மட்டும் இல்லை, நிறையா சைட்ஸ் இருக்குது. ஐ ஸ்டாக்னு இருக்குது. இப்போ இதில் நான் கண்ட்ரிபியூட்டர் அக்கௌண்ட்டை நான் ஜாயின் பண்ணல, ஏன்னா எனக்கு ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ணுறேன் ஆஸ் எஸ் எஸ்இஓ ஸ்பெஷலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறேன். இப்போ அந்த ஒர்க்கையும் பண்ணிக்கிட்டு நான் வந்து ஆன்லைனில் கிளாஸஸ் செய்கிறேன் அபவுட் ப்ரோக்ராமிங்கை பற்றி. எனக்கு ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் பேஸ் இருக்குது. அப்போ அதெல்லாம் செய்கிற நேரம் எனக்கு வந்து இதை செய்கிறதுக்கு டைம் இல்லை. இந்த இதெல்லாம் இந்த ஐஸ்டாக். இப்போ இதுலையும் வந்து நீங்கள் ஒரு கண்ட்ரிபியூட்டர் அக்கௌண்ட்டை ஜாயின் பண்ணி இதே மாதிரி நீங்கள் ஃபோட்டோஸ் யூஸ் பண்ணலாம். இந்த சேம் ஃபோட்டோஸ் இதில் போடுற அதே ஃபோட்டோஸை வந்து இதில் யூஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ நான் ஜென்ரேட் பண்ண இதில் யூஸ் பண்ணுறது வந்து ஏஐ ஆர்ட்ஸ். இப்போ ஏஐ ஆர்ட்ஸுன்றதெல்லாம் என்னன்றது நான் அந்த கோர்சஸில் தான் நான் படித்து கொடுக்குறேன். இப்போ நான் சொல்கிறேன் இந்த இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஏஐ ஆர்ட்ஸில் ஜென்ரேட் பண்ண இமேஜஸ். ஏஐ ஆர்ட்ஸ்னால் என்னென்னா ஒரு ப்ராம்ப்ட் ஒன்று நம்ம கொடுத்துட்டு அந்த ப்ராம்ப்ட் மூலியமாக ஜென்ரேட் பண்ணுற ஆர்ட்ஸ். ஓகே, இந்த இந்த ஆர்ட்ஸை போட்டு ஏர்ன் பண்ண இந்த ஆர்ட்ஸை வந்து நம்ம இதில் யூஸ் பண்ண இயலாது. இதில் ஷட்டர் ஸ்டாக்கில் கொடுக்க மாட்டாங்க. இது நம்ம ஓன் நம்ம கிரியேஷன்ஸ் மட்டும்தான் நமக்கு ஆட் பண்ண முடியும். ஓகே, ஓன் அந்த இந்த மாதிரி செஞ்ச டிசைன்ஸ் இந்த இது. ஓகே, இந்த மாதிரி டிசைன்ஸ் மட்டும் தான் இன்க்ளூட் பண்ண விடுவாங்க. அதே மாதிரி தான் ஐஸ்டாக்கும். ஓகே, அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய சைட்ஸ் இருக்குது. ஐஸ்டாக், கிரீட் இமேஜ் இமேஜஸ், இந்த இந்த மாதிரி சைட்ஸ்ல என்ன நம்மளால் ஒரு passive income இந்த மாதிரி கிட்டத்தட்ட நீங்கள் சொல்ல மாட்டீங்க. இந்த மாதிரி நிறைய சைட்ஸ் இருக்குது. இந்த அவ்வளோ சைட்ஸ்லேயே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஆர்ட் ஒர்க்ஸை வந்து நீங்கள் இந்த அவ்வளோ இந்த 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 மாதிரி டிசைன் பண்ணி இந்த இந்த ஒரு டிசைனை கொண்டாந்து இதுலேயும் போடுறீங்க, இதில் அடோபி ஸ்டாக்லேயும் போடுறீங்க. அடோபி ஸ்டாக்கில் போட்ட டிசைன்ஸும் இருக்குது. இந்த இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது, அதில் போட்ட டிசைன்ஸும் இருக்குது. எனக்கு இந்த இந்த மாதிரி போட்ட டிசைன்ஸும் இருக்குது. இந்த மாதிரி இந்த ஃபோட்டோஸை வந்து இந்த மாதிரி ட்ரா பண்ணிட்டு இப்போ என்னோட இமேஜஸ் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஃபோட்டோ டிசைன்ஸை வந்து அடோபி ஸ்டாக்லேயும் போடுறீங்க, ஷட்டர் ஸ்டாக்லேயும் போடுறீங்க, ஐ ஸ்டாக்லேயும் போடுறீங்க, கிரேட் இமேஜஸ்லேயும் போடுறீங்க. இந்த மாதிரி இன்னும் நிறையா இருக்குது. ஓகே, இன்னொன்று இருக்குது ட்ரீம் சைன் சொல்லி சைட்ஸ். ஓகே, இப்போ இதுலையும் போடுறீங்க. இப்போ இந்த மாதிரி சைட்ஸில் என்ன நீங்கள் ஒரு டிசைன் ஒருத்தர் தான் பண்ணுறீங்க. இந்த அவ்வளத்துலையும் போடுற நேரம் யாராவது ஒரு கஸ்டமர் உங்களுக்கு வாங்க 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 இந்த அத்தனை சைட்ஸில் இந்த இந்த இதில் போடுற எத்தனை சைட் இன்னொன்று இருக்கு என்னது பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லியிருந்தேன் ஃபைவ். இந்த மாதிரி நிறைய சைட்ஸ் இருக்குது. இந்த இத்தனை இது வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு அஞ்சு சைட்ஸ் தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய சைட்ஸ் இருக்குது. அவ்வளோ சைட்ஸ்லேயே நீங்கள் செய்கிற டிசைன்ஸை அப்லோட் பண்ண அப்லோட் பண்ண உங்களுக்கு மந்த்லி வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட நீங்கள் இதில் வந்து ஒரு மாதத்துக்கு இதிலேயே நீங்கள் மாதம் மாதம் இந்த மாதத்துக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களோட ஃபுல் டைம் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் ஸ்பெண்ட் பண்ணி நான் ஒரு passive income சைடுக்கு போக விரும்புகிறேன் அப்படி சொல்லி ஃபுல் டைமாக நீங்கள் அழகாக டிசைன்ஸ் பண்ண, அதாவது ஃபோட்டோஷாப்பையும் இல்லஸ்ட்ரேட்டரையும் யூஸ் பண்ணி நல்லா டிசைன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு காட்டணும்னா இந்த ஒரு டிசைன் பண்ணலாம், இல்லைன்னா ரெண்டு வேலை இதில் செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா templates banner banner ten banner design சொல்லிட்டு பாருங்க. இன்னும் இந்த மாதிரி பேனர் டிசைன்ஸ் இந்த அந்த மாதிரி பாருங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஃபோட்டோஷாப், இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் இந்த இல்லஸ்ட்ரேட்டரை யூஸ் பண்ணி செய்வோம். இதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. இதெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி டிசைன்ஸ். இப்போ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் வந்து இந்த இந்த மாதிரி வரைஞ்சி இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி எழுதி டெக்ஸ்ட் எழுதி இந்த மாதிரி அப்லோட் பண்ணதான் இருக்குது. ஒரு டிசைன் தான் செய்கிறீங்க, கலரை மட்டும் நாளுக்கு மாற்றுறீங்க. ஓகே, இப்போ இந்த மாதிரி டிசைனை ஒரு நாளைக்கு ஒரு நாலு மாதிரி செஞ்சு இதுக்குள்ளே அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, யாராவது இந்த சைடுக்கு வர ஒருத்தருக்கு உங்களுக்கு இதை பிடிச்சிருந்தாருன்னா அவர் பை பண்ணுவார். டெஃபினெட்லி பை பண்ணால் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு காசு போகும். இதே டிசைனை கொண்டாந்து இதில் இதே டிசைனை கொண்டாந்து நீங்கள் இதுலேயும் போடலாம், ஐ ஸ்டாக்லையும் போடலாம், அவ்வளோத்துலேயும் அவ்வளோ ஸ்டாக் ஃபோட்டோகிராஃபி ஏஜென்சிலையும் நீங்கள் போடலாம். போட்டிங்கன்னா ஒன்றில் விற்காட்டி இன்னொன்றில் விற்பாடும். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு உங்களுக்கு இப்போ நீங்கள் ஷாப் வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் கொழும்புல இருக்கீங்கன்னா கொழும்புல ஒரு பிரான்ச் வச்சுருக்கீங்க, கண்டியில் ஒரு பிரான்ச் வச்சுருக்கிறீங்க, நுவர்லியாவில் ஒரு பிரான்ச் வச்சுருக்கீங்கன்னா அத்தனை பிரான்ச்லேயும் போடுற மாதிரி தான் உங்கள்கிட்ட ஒரு ப்ராடக்ட். இந்த மாதிரி அத்தனை ஸ்டாக்கு ஸ்டாக் ஏஜென்சிலையும் போடுறீங்க. ஓகே, ஏதாவது ஒரு ஏஜென்சி, இந்த ஏஜென்சியில் வர வருமானம் வராட்டி அந்த ஏஜென்சியில் வருமானம். இப்போ இந்த ஒவ்வொரு ஏஜென்சிலேயே உள்ள வருமானத்தை நீங்கள் மந்த்லி கால்குலேட் பண்ணாவே கிட்டத்தட்ட மாதம் ஒரு முந்நூறு நானூறு டாலருக்கு மேலவே உழைச்சிட்டு போயிடலாம். ஓகே, சரியா?
சரியா விளங்குதா சொல்கிறது? விளங்குச்சாங்க?
ஓம் சார்.
இதுதான் சொல்கிறது நம்ம passive income. நீங்கள் ஒரு முறை தான் அந்த டிசைனை செய்கிறீங்க, நீங்கள் லைஃப் லாங் இதை யூஸ் பண்ண போகிறீங்க. இந்த மெத்தட் முன்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியாது.
இல்ல சார், தெரியாது.
இது வந்து நிறைய பேத்துக்கு இந்த மெத்தட் தெரியுது இல்லை. இது அந்த ஃபைவர்ன்றது தெரியும் தானே? ஓகே, அப்போ இந்த மெத்தட் வந்து ஒரு நல்ல ஒரு மெத்தட். இது வந்து நிறைய பேர் வந்து இது செய்கிறது வந்து குறவு. ஏன்னா இந்த நிறைய பேருக்கு இது தெரியாது நார்மலாக. ஓகே, இப்போ நமக்கு இது வந்து கிட்டத்தட்ட இப்போ என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் எனக்கு சொன்னது வந்து இப்போ அவர் வந்து சும்மா அவர் வந்து அவரோட லெஷர் டைமில் வந்து அவர் நிறையா டிசைன் செஞ்சு அதை வேஸ்ட் ஆகிற டிசைன்ஸ் எல்லாம் கொண்டாந்து இதில் போடுறது. இதில் போட்டு ஒரு காலத்தில் பார்க்கும்போது ஒரு ஏர்னிங்ஸ் ஒன்று அவருக்கு வந்து ஒரு நல்ல ஜென்ரேட் ஆகிட்டு வர்ற நேரம் தான் அவர் என்கிட்ட சொன்னார் இந்த மாதிரி மெத்தட். ஓகே, அந்த மெத்தடை நானும் வச்சு இதை வச்சு இதை வச்சு நானும் ஒரு அப்சர்வ் பண்ணி பார்த்தேன். ஒரு நல்ல மெத்தட். ஓகே, இப்போ இந்த ஸ்டாக் ஃபோட்டோகிராஃபியில் போட்டு நம்மளோட ஆர்ட் ஒர்க்ஸை போட்டு வைக்கிறது. ஓகே, இதுதான் சொல்கிறோம் நம்ம பேசிவ் இன்கம்னு சொல்லுவோம். ஒருத்தரம் தான் செய்கிறீங்க, லைஃப் லாங்கில் வந்து உங்களுக்கு இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகிட்டு. ஓகே, சரியா? ரைட். இப்போ ஏஐ ஆர்ட்ஸ்னா இப்போ நம்ம ஏஐ ஆர்ட்ஸ்னா நம்ம வந்து நிறையா சைட்ஸ் இருக்குது ஏஐ ஆர்ட்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு. இப்போ லியனார்டோ ஏஐன்னு ஒன்று இருக்குது. ஓகே, நிறையா இருக்குது. ஆனால் இது வந்து ஃப்ரீ கிடையாது, இது வந்து ப்ரைஸிங், சின்ன ப்ரைஸிங் தான். ஆனால் அந்த ப்ரைஸிங்கை வந்து நீங்கள் இதில் ஃபுல் டைம் இதை ஒர்க் பண்ணுறதா இருந்தால் இதை நீங்கள் பை பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் போயிட்டு நம்ம ஒரு அக்கௌண்ட்டில் கெட் ஸ்டார்ட் பண்ணு. இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபைல், அதை உங்களோட இமெயில் மூலியமாகவே இதை லாகின் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து உங்களோட இதில் பாருங்கள் இமேஜ் கிரியேஷன் ஒன்று இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு இது கம்ப்ளீட்டாக வந்து ஏஐயால் ஜென்ரேட் பண்ணப்பட்ட ஒரு இமேஜஸ். இந்த இமேஜஸை வந்து நம்ம கொண்டு போயிட்டு விற்கிறதா இருந்தால், அதாவது உங்கள் கற்பனையில் நீங்கள் ஜென்ரேட் பண்ணுற இமேஜஸ். ஓகே, சரியா? இப்போ இதில் வந்து நம்ம இமேஜ் கிரியேஷன்றதை கிளிக் பண்ணுங்க, இந்த இடத்துக்கு வரும். இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு ப்ராம்ப்டை டைப் பண்ண பாருங்க, ஏதாவது ஒரு ப்ராம்ப்ட். என்ன ப்ராம்ப்ட் டைப் பண்ணலாம்? போட் ரைடிங்னு சொல்லுவோமே, boat riding middle of the sea சொல்லி கொடுப்போம். கடல் நடுவில் வந்து போட் ரைடிங் போகிற மாதிரி ஒரு நான் ஒரு கற்பனையில் ஒரு விஷயத்தை நினச்சிருக்கேன், அதை கிளிக் பண்ணுறேன் ஜென்ரேட்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஏஐயால், இது வந்து ஒரு ஏஐ இமேஜ் கிரியே ஜென்ரேஷன் சாஃப்ட்வேர் ஒன்று. இப்போ இதால் நமக்கு வந்து ஒரு இமேஜ் கிரியேட் ஆகும். இங்கே பாருங்க, இப்போ இந்த மாதிரி இமேஜஸ். இப்போ இந்த இமேஜஸ் வந்து நம்ம நார்மலாக இந்த மாதிரி இந்த இமேஜ் இதை வந்து அப்ஸ்கேல்ன்ற ஆப்ஷனுக்கு நம்ம போகிறதா இருந்தால் நமக்கு பே பண்ண கேட்போம். இந்த அப்ஸ்கேல் பண்ணி தான் நம்ம வந்து விற்கிறோன்னா விற்கலாம் இந்த இமேஜஸை. இந்த இமேஜஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்குது இந்த இமேஜஸ். இப்போ இந்த இமேஜஸ் எல்லாம் நம்ம நாட்டில் வந்து வாங்காட்டியும் இங்கே பாருங்க எப்படி இருக்குது இமேஜஸ்ன்னு. ஓகே, இதை அப்ஸ்கேல் பண்ணால் இதோட குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த குவாலிட்டி வந்து ஒரிஜினல் வந்து ஹெச்டி ஃபார்மேட்டில் சூப்பராக இருக்கும் இந்த குவாலிட்டி. இந்த மாதிரி இமேஜஸ் எல்லாம் கொண்டாந்து நம்ம வந்து ஏஐன்னு சொல்லி ஒரு டூல், ஏஐன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும் இந்த அடோபி ஸ்டாக்கில். இந்த அடோபி ஸ்டாக்கில் போட்டு விற்கலாம். ஓகே, அது விற்கிற நேரம் உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து ஒரு இன்கம் ஒன்று ஜென்ரேட் ஆகும். இதுதான் ஏஐ ஆர்ட்ஸ் கிரியேஷன். ஓகே, சரி சரி, இதுதான் இன்னைக்கு நான் இன்றைக்கான ஒரு இன்ட்ரோ வீடியோ. இன்றைக்கி இதுதான் நம்மளோட இன்ட்ரோ வீடியோ. நான் உங்களுக்கு இதுக்கு இதுக்கான ரெக்கார்டிங்கை நான் அனுப்பி உங்களுக்கு வந்து என்ட்டு இன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப், இன்னைக்கு நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த ரெக்கார்டிங்கை நான் போட்டு விட்றேன். நம்மளோட கிளாஸஸ் எப்போ தொடங்குன்றதையும் நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு விட்றேன். அப்போ உங்களுக்கு இன்றைக்கி வந்ததுக்கு ஒரு புது புது விஷயம் ஒன்று லேர்ன் பண்ணீங்களா?
துஷா?
ஓம் ஓம் சார்.
இப்போ நீங்கள் எந்த நாளும் இப்போ செய்கிற கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க ஒர்க்குக்கும் இந்த பேசிவ் இன்கமுக்கும் என்ன தொடர்பு டிஃப்ரெண்ட்னு உங்களுக்கு விளங்குதா?
ஆமாம் சார்.
இது
இதெல்லாம் தெரியாது.
பேசிவ் இன்கம்ன்றது வேற மாதிரி.
ஓ.
இது வந்து இந்த இதில் மட்டும் கிடையாது, இமேஜஸ் மட்டும் கிடையாது, பிளாகிங்கில் இருக்குது, யூடியூப் சேனல் வச்சுருந்தா யூடியூப் சேனலில் இருக்குது, நீங்கள் கோர்சஸ் விற்கலாம், யுடமி மாதிரி சைட்ஸ் இருக்குது, கோர்சஸ் விற்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது இதில்.
ம். ம்ஹ்ம். சார் வேற எங்கேயாவது கிரியேட் பண்ணின இமேஜ அந்த ஏஐ கிரியேட்டிவிட்டி அந்த வெப்சைட்ல கொண்டு வந்து கன்வெர்ட் பண்ணிடலுமா சார்? அந்த மாரி இமேஜ்க்கு கன்வெர்ட் பண்ணிடலுமா?
நீங்கள் போய் கன்வெர்ட் பண்ணி பாருங்கள், அதில் போட்டு அது பார்க்கணும்.
ஆஹா.
ஓகே, வேறு இடத்துல கிரியேட் பண்ணுறேன்னா அது உங்களுக்கு காப்பிரைட்டில் வர இஷ்யூஸ் இல்லாமல் உங்களோட ஓன் டிசைனாக இருக்கணும்.
ம். சரி.
இன்னொருத்தர் டிசைனை கொண்டாந்து போட இயலாது.
ஆ ஓன் டிசைன். ஆஹா சரி.
இன்னொருத்தர் நீங்கள் நெட்ல இருந்து டவுன்லோட் பண்ணியெல்லாம் அந்த சைடுல கொண்டு போய் போட இயலாது. உங்களோட ஓன் கிரியேஷன் மட்டும்தான்.
ஆ okay sir.
நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா காப்பிரைட் கிளைம் இருந்து உங்களோட அக்கௌண்ட் பேன் பண்ணிடுவாங்க. நீங்கள் எத்தனை இமேஜ் நீங்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் கலெக்ஷன் போட்டுதான் ஒரு ரெண்டு மூணு கலெக்ஷனில் நீங்கள் உங்கள்கிட்ட அப்படி இருந்துச்சுன்னா இன்னொருத்தர் இமேஜை நீங்கள் ஏன் விட்டு இமேஜை கொண்டு போய் அதில் போட்டிருந்தீங்கன்னா நான் கம் காப்பிரைட் கிளைம் கொடுத்தேன்னா இவர் ஏன் விட்டு காப்பி பண்ணுறாருன்னு உங்கள்கிட்ட இதை அக்கௌண்ட்டை பேன் பண்ணிடுவாங்க.
ஆஹா ஓகே சார்.
உங்களோட தனிப்பட்ட கிரியேஷனாக இருக்கும். அதை சொல்ல மறந்துட்டேன். ஓகே, இப்போ இந்த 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 இவருடைய இமேஜ் இந்த இவருடைய இந்த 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 மாதிரி டிசைனை கொண்டாந்து எங்கேயா நெட்டில் இருந்து அப்படியே பார்த்து கொண்டு போயிட்டு அப்படியே தூக்கி இந்த இந்த மாதிரி ஒரு டிசைனை கொண்டாந்து அப்லோட் பண்ணீங்கன்னா அப்லோட் பண்ணுற இந்த டிசைன் இருக்கும். ஒரு எப்போ இந்த டிசைன் உங்கள்கிட்ட காணாம போகும்னு தெரியாது. அதாவது உங்கள் அக்கௌண்ட்டோடையும் டிசேபிள் ஆயிடும். அதனால உங்கள்கிட்ட ஓன் டிசைனாக இருக்கும். இது வந்து தனியாக இவருக்கு ஓன் டிசைன் இது. சரியா? இல்லை நிறையா பேர் இதில் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி தப்புகள் செஞ்சீங்கன்னா இந்த அக்கௌண்ட்ஸ் வந்து பேன் ஆயிடும். இப்போ நம்மளோட ஓன் டிசைன்ஸை வந்து நம்ம எடிட் பண்ணணும். ஓகே, வேற ஏஐ டூலை பயன்படுத்தி உங்களுக்கு வந்து நான் எனக்கு இன்னொரு எனக்கு ஷுவர் வந்து என்னன்னா ஏஐ டூலை பயன்படுத்தி உங்களோட லோகோ வந்து எடிட் பண்ண இயலாது. உங்கள் லோகோவை எடிட் பண்ணுறேன்னா ஃபோட்டோஷாப் இல்லஸ்ட்ரேட்டர் படிச்சிருந்தா மட்டும்தான் முடியும். சரியா துஷா, விளங்குதா?
ஓமாம் சார். அ ஆர்ட் வந்து க கன்வெர்ட் பண்ணலாம் என்ன சார் ஏஐக்கு?
என்ன
டிராயிங் ஆர்ட் ஆர்ட்.
நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
இல்ல, இல்ல சார். எனக்கு இப்ப தான் தெரியும் இந்த சைட்டே. அதான் கேட்டேன்.
அப்படி கன்வெர்ட் பண்ணல, ஏன்னா அது அந்த சைட்டில் வந்து அப்படி பர்ஃபெக்டாக கன்வெர்ட் பண்ண இயலாதுன்னு நான் நினைக்கிறேன். சில சில சைட்ஸ் ஆன்லைனில் இருக்குது, ஆர்ட் கன்வெர்ட்டர் ஆன்லைனில் சும்மா அடித்து அப்படி சர்ச் பண்ணி
ஆஹா சரி சார்.
இதுக வந்து இமேஜ் கிரியேட்டிவிட்டி அந்த மாதிரி ப்ரொஃபஷனல் சைட்ஸ் தான் இதெல்லாம்.
ம்ஹ்ஹ்ம்.
ஓகே, இன்றைக்கான ரெக்கார்டிங்கை வந்து நான் அந்த குரூப்பில் போட்டு விட்றேன். நான் வந்து அப்போ ரெண்டு மூணு பேர் அவங்களுக்கு இன்றைக்கி டைம், எனக்கும் நேற்று நான் வியாழக்கிழமை எடுக்க வேண்டிய இந்த கிளாஸ் வந்து இந்த வியாழக்கிழமை என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு எனக்கு ஒர்க்னால. ஓகே, இந்த ரெக்கார்டிங்கை போட்டு விட்றேன். நான் கிளாஸ் டைம் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். Okay, thank you.
Thank you sir.